சரித்திரம் வந்து என்னைக்குமே நமக்கு பல பாடங்களை கற்றுக் கொடுக்குது. இருந்தாலும் நம்ம வந்து அந்த பாடங்களை கத்துக்கிறதுக்கு தயாராக இல்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு அமெரிக்காவில் நடந்து கொண்டிருக்கும் இந்தியர்களுக்கு எதிரான, குறிப்பாக இந்தியர்களுக்கு எதிரான பல நிகழ்வுகள். அதாவது இந்தியர்களை வெளியேறுங்கள் அப்படிங்கிறாங்க. இதுக்கு பின்னாடி வந்து பல காரணங்கள் இருக்கு. இதுக்கு முன்னாடி அதாவது அமெரிக்காவில் இன்னைக்கு இந்தியர்கள் எப்படியெல்லாம் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறத விட்டுட்டு வேற மாதிரியா நம்ம ஒரு உதாரணத்தோட பார்க்கலாம். அதுலேருந்து நம்ம என்ன பாடம் கத்துக்கிட்டோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபத்தி இரண்டு காலகட்டத்துக்கு நம்ம போவோம். யுகாண்டா வடக்கு ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நாடு. இந்த யுகாண்டால இருந்த அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல இருந்த அதிபரை காமன்வெல்த் மீட்டிங்காக அவர் சிங்கப்பூர் போயிருந்தார். அவர் அங்கேருந்து திரும்பி வர்றதுக்குள்ள அவரை வரவிடாம தடுத்து இடி அமீன் அப்படின்னு சொல்லக்கூடிய இராணுவ தளபதி ஒரு இராணுவ புரட்சி ஏற்படுத்தி ஆட்சியை கைப்பற்றிட்டார். அந்த அதிபரை வரவிடாம செஞ்சுட்டாங்க. ஸோ இராணுவ ஆட்சி நிலைநாட்டப்பட்டது உகாண்டாவில். இராணுவ ஆட்சி நிலைநாட்டப்பட்ட உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எழுபதுல இராணுவ ஆட்சி உள்ள வந்தது. அதுக்குள்ள மக்களுக்கு பலவிதமான அதிருப்திகள் ஏற்பட்டது. இந்த அதிருப்திகள் எல்லாம் திசை திருப்பணும். அதுக்கு என்ன ஒரு முக்கியமான காரணியா அமைந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்ல வளர்ச்சி அடைந்து செழுமையாக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்க இருந்த இந்தியர்கள் மீது கோபம் திருப்பி விடப்பட்டது. இதுதான் முக்கியமான காரணம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதே தான் அமெரிக்காவிலே நடந்துகிட்டு இருக்கு. யுகாண்டா படு பாதாளத்துல இருந்தது. பொருளாதார வீழ்ச்சி, நிதி நிலைமை சரியில்லை, ஆட்சியாளர் சரியில்லை, பலவிதமான லா அண்ட் ஆர்டர்னு சொல்லக்கூடிய சட்டம் ஒழுங்கு நிலைமை எதுவுமே சரி கிடையாது. அதுக்குள்ள இராணுவ ஆட்சி வந்தது. இராணுவ ஆட்சி கைப்பற்றப்பட்டது. இராணுவ ஆட்சி வந்து இருக்க ஏற்கனவே இருக்கிற ஆட்சியாளரை வெளியில தரத்திட்டு அவங்கள இராணுவ ஆட்சி கைப்பற்றினாரு இடி அமீன் அப்படிங்கிறவரு. சரி, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல மக்களுடைய கொந்தளிப்பை எப்படியாவது அடக்கணும், அதாவது குறைக்கணும். அது குறைக்கிறதுக்கான எந்த வழிமுறையும் கிடையாது. அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சாதாரணமாவே இது எல்லாம் உலகத்துல நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான செயல் தான். என்ன பண்ணுவாங்கன்னா, ஆட்சியாளர்களோ இந்த மாதிரி இராணுவ அதிகாரிகளோ ஆட்சியை கைப்பற்றும் போது மக்களுடைய கோபத்தை வேற ஏதாவது ஒரு திசையில, வேற ஏதாவது ஒரு பொருட்கள் மீது, ஒரு குழுவின் மீது திசை திருப்பப்படும். இதேதான் நடந்தது ஜெர்மனில. ஹிட்லர் வந்து தன்னுடைய நாட்டினுடைய நிலைமை சரியில்லாத போது மக்களுடைய கோபத்தை எல்லாத்தையுமே யூதர்கள் மேல திருப்பி விடப்பட்டது. அதுக்கு வந்து கோயபல்ஸ் அப்படிங்கிறவர் வந்து எந்த விதமான அறிவுரைகள்லாம் ஹிட்லருக்கு சொன்னாரு அப்படிங்கறதெல்லாம் சரித்திரபூர்வமான ஆதாரம் நமக்கு இருக்கு. அதுல இருந்து நம்ம பாடம் தான் கத்துக்கலைய வழியா இது திருப்பி திருப்பி இதே தான் நடந்துகிட்டு இருக்கு. எதனால யூதர்கள் வந்து தாக்கப்பட்டார்கள், குறிவைக்கப்பட்டார்கள் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுடைய அபரிமிதமான பொருளாதார வளர்ச்சி, நல்ல பொருளாதார நிலைமை, வாழ் வாழ்வியல் முறைகள் அது வந்து மற்ற ஜெர்மனியர்களுக்கு பிடிக்கல. அதனால அவங்க மேல திசை திருப்பப்பட்டு இந்த ஹோலோகாஸ்ட்லாம் நடந்தது. இதே தான் இப்ப யுகாண்டால இடி அமீனும் செஞ்சாரு. இந்தியர்கள் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரம் அல்ல அதுக்கு முன்னாடியே ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பது தொண்ணூறுகளிலேயே யுகாண்டா போன்ற ஆப்பிரிக்க நாடுகளுக்கு குடிபெயர்ந்தார்கள். யுகாண்டா, கென்யா போன்ற பல நாடுகள், நைஜீரியா போல பல நாடுகளுக்கு வர்த்தக ரீதியாக குடிபெயர்ந்தார்கள். அந்த வர்த்தகம் வளர வளர நம்ம எல்லாருக்குமே தெரியும், அவங்க பல பேர் அங்கேயே போய் இருந்துட்டாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அந்த மாதிரி வரும்போது யுகாண்டால இருந்த இந்தியர்கள் மேலும் மேலும் பொருளாதார வளர்ச்சி அடைந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து செழிப்பான ஒரு நிலைமைக்கு வந்தாங்க. ஆனா அதே அந்த லோக்கலா இருக்கக்கூடிய யுகாண்டா மக்கள் வந்து அந்த அளவுக்கு வளர்ச்சி பெறவில்லை. இது எப்பவுமே என்னன்னா, இது வந்து ஒரு முரண்பாடுன்னு தான் சொல்லணும். என்ன அப்படின்னா, முரண்பாடுன்னு சொல்றதை விட இதுதான் நடைமுறையில நடந்துகிட்டு இருக்கக்கூடிய எந்த நாட்டிலையுமே மைக்ரண்ட் அப்படின்னு சொல்றாங்களா, அதாவது குடிபெயர்ந்தவர்கள், அங்கு வந்து தங்கியவர்கள், அது வந்து லீகலா தான் போயிருக்காங்க. அவங்க வந்து மற்றவர்கள் சட்டத்துக்கு புறம்பாக எந்த இந்தியரும் யுகாண்டாலேயோ கென்யாலேயோ மற்ற ஆப்பிரிக்க நாடுகள்லயோ இங்கிலாந்துலயோ குடிபெயரவில்லை. இது தெள்ள தெளிவான உண்மை, இது இது நிதர்சனமான உண்மை. அந்த மாதிரி குடிபெயர்ந்த கூட்டம் என்னைக்குமே பொருளாதாரத்துல நல்ல வளர்ச்சி அடைவார்கள் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இப்ப தமிழ்நாட்டிலே நம்ம பாத்தீங்கன்னா வியாபார நோக்கில் இருக்கக்கூடிய வெளி மாநிலத்து, ராஜஸ்தான்ல இருந்து வர்றவங்களோ குஜராத்ல இருந்து வர்றவங்களோ, அவங்க தான் ஹோல்சேல் டீலர்ஸ் எல்லாருமே. அவங்க வந்து ஒரு செழிப்பான நிலைமைக்கு இருப்பாங்க. அதே மாதிரி நீங்க மும்பையில போய் பாத்தீங்கன்னா தமிழர்கள் பல பேர் மிக மிக நல்ல நிலைமையில இருப்பாங்க. நான் சொன்ன மாதிரி கேப்டன் தமிழ் செல்வன் ஒருத்தர் வந்து அங்க எம்எல்ஏவே இருக்காரு. அந்த மாதிரி ஒரு செழிப்பு ஆட்டோமேட்டிக்கா இந்த மைக்ரண்ட் பாப்புலேஷனுக்கு வரும். இதுதான் வந்து இயற்கை ஒரு தனக்குத்தானே விதிக்கப்பட்ட ஒரு நியதி மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். அது ஏன் அது மேல ஆச்சு அப்படிங்கிறத நம்ம பத்தி பேசவே கூடாது. அதே மாதிரிதான் அமெரிக்கால போல எல்லா இந்தியர்களும் நல்ல நிலைமையில தான் இருக்காங்க. கட்டுக்கோப்பான வாழ்க்கை, சேமிப்பு, இதெல்லாம் வச்சு அவங்க ஒரு நல்ல பொருளாதார நிலைமையில செழிப்பான வாழ்க்கை வாழ்வார்கள். அந்த செழிப்பான வாழ்க்கை என்னைக்குமே ஆட்சியாளர்கள்ல இந்த மாதிரி தகுடுதத்தம் பண்ணி ஆட்சிக்கு வர்றதோ, வேற ஏதாவது ஒரு இப்ப ட்ரம்ப் செய்யற மாதிரி செய்யறதோ, இதெல்லாமே என்ன ஆகும்னா அவங்களுக்கு கண்ணை உறுத்தும். அப்ப என்ன பண்ணுவாங்க, தன் மேல இருக்கக்கூடிய பல விதமான டிராபேக்ஸ் அப்படின்னு, அதாவது வீக் பாயிண்ட் அப்படின்னு சொல்றது எல்லாமே இந்த மாதிரி செழிப்பாக வாழக்கூடிய குடியேறிகளின் மீது, சட்டப்படி குடியேறியவர்கள் மீது திருப்பப்படும். இதுதான் வந்து யுகாண்டால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல நடந்தது. திடீர்னு என்ன பண்ணிட்டாரு, ஒரு இரவு கூட இல்ல, அதுக்குள்ள ஒரு என்ன பண்ணிட்டாரு, இன்னொரு மூன்று நாட்களுக்குள்ள எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ள நீங்க எல்லாரும் இந்தியர்கள் எல்லாரும் இங்க இருந்து வெளியே போகணும் அப்படின்ட்டாரு. நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாரு. கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்தாயிரம் இந்தியர்கள் யுகாண்டா நாட்டிலிருந்து அப்படியே போட்டது போட்டபடி, எதையுமே கண்டுக்க முடியாதபடி, எல்லாத்தையும் விட்டது விட்டபடி அப்படியே குடியேறி எல்லாத்தையும் போட்டுட்டு யுகாண்டா நாட்டிலிருந்து வெளியேறினார்கள். அதுல பல பேர் வந்து இந்தியாவுக்கு வந்தாங்க. இந்தியாவுக்கு வந்த பல பேர் வந்து மிக மிக மோசமாக நடத்தப்பட்டார்கள். அப்பொழுது இந்திரா காந்தி அவர்களுடைய ஆட்சி நடந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க தான் பிரைம் பிரதம மந்திரியா இருந்தாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி யுகாண்டாவிலிருந்து வந்த இந்தியர்களை கண்டுக்கவே இல்லை, எந்த விதமான உதவியும் செய்யலை அப்படிங்கிறது இன்னைக்கும் ரெக்கார்ட்ல இருக்கு. நீங்க போய் தேடி எடுத்து கூகுள் எடுத்து படிச்சு பார்க்கலாம். என்ன செஞ்சாரு இடி அமீன் அப்படின்னா, நூத்தி இருபது டாலர் தான் நீங்க எவ்வளவு சொத்து சேர்த்திருந்தாலும் சரி, நல்லா கவனிங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இது. எவ்வளவு உங்ககிட்ட சொத்து சேர்ந்தாலும், ஒரு லட்சம் டாலர் நீங்க உங்க பேங்க் அக்கௌண்ட்ல இருந்தாலும் நூத்தி இருபது டாலர் மட்டும்தான் நீங்க கையில எடுத்துக்கிட்டு இந்த நாட்டை விட்டு வெளியே போக முடியும். ஒரு பாயிண்ட். அடுத்த பாயிண்ட் என்ன சொன்னாரு அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி ஐம்பது கிலோகிராம் எடை உள்ள உங்களுடைய சொந்த பொருட்கள், துணிமணியோ வேற எதுவோ எந்த பொருட்களானாலும் சரி, மொத்த எடை இருநூத்தி ஐம்பது கிலோகிராம், இதுக்கு மேல நீங்க எடுத்துக்கிட்டு இந்த நாட்டை விட்டு வெளியே போகக்கூடாது அப்படின்னு ஒரு ரெண்டு விதியை விதிச்சு எல்லாரையும் சீ வெகு விரைவில் வெளியில போகணும் அப்படின்னா. இந்தியாவில வந்து திரும்பி வந்தாங்க அந்த மக்கள், ஒரு எழுபத்தைந்தாயிரம் மக்கள் யுகாண்டாவிலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். பாவம், எல்லாத்தையும் இழந்தார்கள். கஷ்டப்பட்டு பல பத்தாண்டுகளாக கடுமையாக உழைத்து சேர்த்து வைத்த தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் இழந்து அகதிகள் மாதிரி வெறும் நூத்தி இருபது டாலர், எழுபத்தி ரெண்டுல யோசிச்சு பாருங்க அதுக்கு என்ன மதிப்பு இருந்திருக்கும் அப்படிங்கிற. அந்த நூத்தி இருபது டாலர் இருநூத்தி ஐம்பது கிலோ எடையுள்ள பொருட்கள் இது மட்டும்தான் இந்தியாவுக்கு வந்தாங்க. இந்தியாவுக்கு வந்து அவங்களுக்கு சரியான ஏற்பாடு எதுவுமே செய்ய முடியல, செய்யவும் இல்லை. அகதிகளாக விரட்டி அடிக்கப்பட்டார்கள். இப்ப அமெரிக்கால நடந்துகிட்டு இருக்கிற கேஸ் வந்து வேற மாதிரியானது. இங்க வந்து இடி அமீன் ஒரு சர்வாதிகார இராணுவ ஆட்சியாளர் இந்தியர்களை விரட்டி அடைச்சார். அதனால அவர் வந்து அங்க இருக்கிற லோக்கல் யுகாண்டா மக்களை வந்து குஷிப்படுத்தினாரு அப்படின்னா நம்ம சொல்ல முடியும். அந்த மாதிரிதான் நடந்தது. சரி, இது ஒரு பக்கம் இருக்குங்களா, இது ஆச்சு. இந்தியாவில் அவங்கள சரியான முறையில நட வரவேற்பும் இல்லை, நடைமுறையும் இல்லை, எந்த விதமான உதவியும் செய்யவில்லை அரசு அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. இதுக்கு நடுவில் ஆனா என்ன சொன்னாங்கன்னா, இடி அமீன் கூட இந்திரா காந்தி பேசுறதுக்கு ரொம்ப முயற்சி செய்தாரு. ஆனா இடி அமீன் வந்து அவருடைய போனை அட்டன் பண்ணவே இல்லை. எனக்கு உங்ககிட்ட பேசுறதுக்கு எந்த விஷயமும் கிடையாது, இந்திய மக்கள் வெளியேறணும்னா வெளியேறித்தான் ஆகணும், வேற வழி கிடையாது, நீ எனக்கு ஒன்றும் பேச்சுவார்த்தைக்கெல்லாம் அதுக்கு இடமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாக மறுத்து விட்டார் என்பது அப்படிதான் உண்மை. ஸோ இது நடந்துச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அந்த வெறுத்து போன யுகாண்டாவிலிருந்து திரும்பி இந்தியாவிற்கு வந்த மக்கள்ல பல பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, பிரிட்டன், கனடா, ஈவன் அமெரிக்கா போன்ற நாடுகள்ல போய் குடியேறினாங்க. அங்க போய் தங்களுடைய வியாபாரம் எல்லாருமே இதுல வந்து மோஸ்ட்லி நீங்க பாத்தீங்கன்னாக்கா ட்ரேடர்ஸா தான் இருந்தாங்க. வர்த்தக ரீதியாக குடிபெயர்ந்தவர்கள் தான் குஜராத், ராஜஸ்தான் போன்ற பல இடங்கள்ல இருந்து, அதுல குஜராத் மேக்சிமம் அவங்க எல்லாருமே யுகாண்டாக்கு. அதுக்கப்புறம் அவங்க வந்து கனடாவுக்கு போனாங்க, பல நாடுகளுக்கு போனாங்க, மேலும் செழிப்பாக வளர்ந்தார்கள். இதை விட இங்க உகாண்டால எந்த அளவுக்கு வளர்ந்தார்களோ அதை விட மிகவும் செழிப்பாக அவர்கள் வளர்ந்தார்கள். சரி, இந்த மாதிரி எல்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சுங்களா. இது வந்து நமக்கு ஒரு மிக மிக அரிதான முக்கியமான படிப்பினையாக இருந்திருக்க வேண்டும். ஆனா ஆகல. என்ன பண்ணாங்கன்னா, இந்த வெளிநாட்டு மோகம், அதுவும் குறிப்பா மேற்கத்திய நாடுகளான அமெரிக்கா, அதுக்கப்புறம் வந்து இங்கிலாந்து, எல்லா யூரோப்பியன் கண்ட்ரிஸோ இல்லை கனடாவோ, இதுல யூரோப்பியன் கண்ட்ரிஸ் கூட ரொம்ப குறைவு தான். அமெரிக்கா தான் மிக மிக முக்கியமான ஒரு நாடாக இருக்கு. அந்த நாட்டுல வந்து குடியேறதுக்கான எல்லா விதமான ஆசைகளையும் தூண்டிவிடப்பட்டது. அதிலே அவங்களும் மயங்கி இந்த வெளிநாட்டு மோகத்துல பல பேர் அங்க போனாங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவான உண்மை நமக்கு தெரிய வருது. சரிங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம எந்த இடத்துல வந்து நிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இதே நிலைமை தான் இப்ப அமெரிக்காவில் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். சரித்திரம் நமக்கு பாடம் கற்பித்தது. ஆனா நம்ம என்ன பண்றோம், அடிக்கடி நான் சொல்ற வார்த்தை தான், if you forget history you lose your geography. நீங்கள் சரித்திரத்தை மறந்துவிட்டால் உங்களுடைய நிலத்தை இழப்பீர்கள் அப்படின்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். என்னுடைய மாணவர்களும் சொல்லுவேன், இங்கேயும் நான் ரெண்டு மூணு வீடியோல சொல்லியிருக்கேன். ஸோ அதுதான் இப்ப முக்கியமான ஒரு செய்தியா சொல்றாங்க. இதே தான் அமெரிக்கால நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து வேற மாதிரி நடந்துகிட்டு, அது என்ன அப்படிங்கிறத அடுத்த வீடியோல இப்ப லேட்டஸ்டா என்னென்ன டெவலப்மெண்ட் இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுல குறிப்பா என்னுடைய பார்வை எப்படி அப்படிங்கிறத உங்க கூட நான் ஷேர் பண்றேன். ஸோ தயவு செய்து எனக்காக இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கவும். சில குறைபாடுகள் இருந்தாலும் அதை பொறுத்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இனி வரும் சில நாட்களுக்கு இந்த மாதிரி வெளியூரிலிருந்து தான் நான் பதிவு செய்து வீடியோ போட போறேன். தயவு செய்து உங்க கண்டினியூஸாக எப்பவும் போல உங்களுடைய ஆதரவு எனக்கு தேவை. ஸோ இந்த வீடியோவை பாருங்கள், உங்கள் கமெண்ட்டுகளை பதிவு செய்யவும், ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மற்றவர்களுக்கு இந்த கருத்துக்களை எடுத்து சொல்லுங்க. ஸோ நன்றி, வணக்கம்.